Welcome to Star Police Academy, இது தமிழகத்தின் நம்பர் ஒன் அகாடமி. நம்ம TNUSRB SI and PC எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு, ரைட்டா? ஸோ இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் இன்றைக்கினா, அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி ரிவிஷன் டெஸ்ட் தான் போயிட்டு இருக்கோம். எஸ்ஐ அண்ட் பிசி அந்த டெஸ்ட் டூவில் ஆல்ரெடி முதல் பகுதி நம்ம பார்த்துட்டோம். அது இரண்டாவது பகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம், ரைட்டுங்களா? ரைட்பா. என்னோட டாபிக்ல நம்ம இந்த பிளட் ரிலேஷன்ஸ் இந்த மாதிரி சில டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் question number eleven to thirteen வந்து ஒரே கொஷினாக பார்க்குறோம். இல்லை என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஒரு ஆறு நண்பர்கள் ஒரு ஃபேமிலியில் இருக்காங்க, ரைட்டா? அது வந்து ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், ரைட்டா? அவரை வச்சு தான் கொஷின் ஆரம்பிக்கிறோம். இந்த ஆறு நபர்கள் ஏபிசிடிஇஎஃப் அப்படின்னு சொல்கிறோம். மிஸ்டர் மூர்த்தியோட ஒரு ஆறு நபர்களை கொண்ட ஒரு குடும்பம் பார்க்குறோம். அதில் there are two married couple, இரண்டு திருமணமான தம்பதிகள் இருக்காங்கப்பா, ரைட்டா? அதில் பி வந்து இன்ஜினியர். ஜஸ்ட் கொஷினை படிச்சிடலாம், படிச்சுட்டு எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம், ரைட்டா? பி வந்து இன்ஜினியர், பி யாருன்னா இயோட ஃபாதர் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. எஃப் யாருன்னா சியோடைய பேட்டர்னல் கிராண்ட் ஃபாதர் அப்படின்னா என்ன, எஃப் என்பவர் சியின் தந்தை வழி தாத்தா அப்படின்றாங்க, ரைட்டா? அப்போ நம்ம இங்கிருந்து கூட ஓரளவு ஆரம்பிக்கலாம். அப்போ தாத்தா பாட்டியை லெவல் ஒன்ல எழுதிக்கலாம், லெவல் டூல ஃபாதர் அண்ட் மதரை எழுதிக்கலாம், ரைட்டாப்பா? லெவல் த்ரீல யாரு நம்ம எழுதுறோம்னா அவங்களுடைய கிராண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் சில்ட்ரன், அதாவது செகண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய நபர்களுடைய பையன் பொண்ணு, இதான் நம்ம எழுத போறோம், ரைட்டா? அப்ப பாத்தீங்கன்னா எஃப் யாருன்னா சியுடைய, ரைட், அப்ப தந்தை வழி தாத்தான்றாங்க, ரைட்டா? அப்ப சியை வந்து அவங்களுடைய பேரண்ட் பேத்தியா இருக்க வாய்ப்பு இருக்கு. எஃப் யாருன்னா கிராண்ட் ஃபாதர் தாத்தான்ட்டாங்களே, அதனால ஸ்கொயர் மேல் அப்படின்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன், இதான் நம்ம ஃபாலோ பண்றோம், ரைட்டா? இந்த பாயிண்ட். அப்ப எஃப் யாருன்னா ஒரு டாக்டர் அப்படின்ட்டாங்க. அப்ப எஃப் என்பது யாரு, டாக்டர், அவர் ஒரு மருத்துவர் அப்படின்னு ஒரு பாயிண்ட். இது ஓகே பாருங்க. அடுத்த கண்டிஷன் என்னன்னா D is the paternal grandmother of E அப்படின்றாங்கப்பா. அப்போ ஈயை கண்டிப்பா வந்து பேரன் அல்லது பேத்தி இந்த பாயிண்ட்டை தான் எழுதுறோம். இது ஒரு லாஜிக். டி யாரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னா எஃப்ஓட ஒய்ஃபா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, ரைட்டா? அப்போ எஃப்ஓட ஒய்ஃப் தான் டிஆர் இருக்கணும். டிஆர்னா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு நமக்கு ஒரு பாயிண்ட் வந்துருச்சு, ரைட்டா? ரைட்டுப்பா. இவங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் கொஷினை படிச்சிங்கன்னா இன்ஜினியர் ஒருத்தர், doctor, teacher, house wife, two student, two students இவங்க தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, ரைட்டா? இந்த லெவல் த்ரீல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் யாரா இருக்குன்னா ஸ்டூடெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு, ரைட்டா? இவங்களுடைய அப்பா அம்மா யாருன்னு பார்த்தா இந்த கண்டிஷன் ஆறு நபர்கள் யார் யாருன்னு பார்த்தது நம்ம இதான் முதல்ல B engineer is the father of E. பாருங்க, ஈயோட அப்பா யாருன்னா பி.
ரைட்டா? இவங்களோட ஒய்ஃப் யார்? மிச்சம் யாருப்பா இருக்காங்க பாருங்க. ஏ மட்டும்தான் மிச்சம் இருக்கா. அப்போ ஏ தான் பியோட ஒய்ஃபா இருக்கும். இந்த பாயிண்ட் முடிஞ்சுதா? பி யாருன்னா இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா. அவர் ஒரு பொறியாளர் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ரைட்டா? வேற என்ன condition? B engineer is the father of E, F is the panel. இதெல்லாம் முடிச்சிட்டோம். ரைட்டா? அவ்வளோதான். பட் டாக்டர் யாரு? எஃப், அது முடிச்சிட்டோம். பட் டீச்சர் யாரா இருக்குன்னா ஏ தான் டீச்சரா இருக்கு. இல்லை ஆண் பெண் யாருன்னு சொல்லுங்க. சி வந்து அவங்களோட பேரனா பேத்தியன்ற கண்டிஷன் கொஷின்ல கரெக்டா இல்லை. இதெல்லாம் யாருமே மிஸ்டர் மூர்த்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு ஆறு நபர்கள். இது மூர்த்தி யாருன்ற கண்டிஷனை இதில் சொல்லலை. ரைட்டா? சரி, இப்போ லாஜிக் என்னன்னு பார்க்கலாம். இல்லை மேல் மெம்பர்ஸ் யாரு? கண்டிப்பாக நமக்கு யார் யார் தெரியும் மேல் மெம்பர்ஸ்னா ஒருத்தவங்க பி அண்ட் எஃப் பா, இவங்க தான் மேல் மெம்பர்ஸ். அப்போ செகண்ட் ஆப்ஷன்ல இருக்குப்பா. ரைட்டா? அடுத்த கேள்வி வாங்கப்பா. கொஸ்டின் நம்பர் டுவெல்ல என்ன சொல்றாங்கன்னா ஏவோட ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னு நம்ம கொஸ்டின் கேட்டோம். ரைட்டா? ஏயின் கணவன் யாரு அப்படின்னா பி. அவர் ஒரு இன்ஜினியர்னு பார்த்தோம்னா அவர் தான். அப்போ ஏயின் கணவன் யாருன்னா பி ஆவார். அது ஆப்ஷன் ஏல இருக்குங்களா? அடுத்த கேள்வி வாங்கப்பா. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டின் என்ன? ஏவோடைய ப்ரொஃபஷன் என்ன? ஏயின் தொழில் என்ன அப்படின்னா நம்ம என்னவா பார்த்தோம் பாருங்க. ஏயின் தொழில் வந்து டீச்சர். இதான் நம்ம பார்த்தோம். ஏ என்பவர் ஒரு ஆசிரியர் அப்படின்னு தான் பார்த்தோம். ரைட். அடுத்த கேள்வி நம்ம கேள்வி எண் பதினாலு வந்துருங்க. A is son of C. பார்க்கலாமா? ஏ வந்து சன், அப்ப சி யாரா இருக்கணும்? அவங்களுடைய ஃபாதர் ஆர் மதர். இந்த பாயிண்ட் போய் அப்புறம் சியும் கியூவும் சிஸ்டர் சகோதரிகள். இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு போயிடும். ரைட்டா? அடுத்த கண்டிஷன் பாருங்க. Z is the mother of Q. ரைட்டா? கியூவோட அம்மா யாருன்னா இசட். இந்த பாயிண்ட்டுக்கு போயிடும். ரைட்டா? Z is the mother of Q. அடுத்த பாயிண்ட் வாங்குவா. P is the son of Z. ரைட்டா? P is the son of Z. இசட்டோட மகன் யாருன்னா பி. இந்த பாயிண்ட் முடிஞ்சுதா? Okay, which of the following statement true? அப்போ பியும் ஏவும் கசின்ஸ். இது கசின்ஸ் வருமானா வராதுப்பா. ரைட்டா? அடுத்து என்னப்பா சொல்லியிருக்காங்க? P is the maternal uncle of A. அப்போ ஏ உடைய, ரைட்டாப்பா, நமக்கு என்னப்பா கண்டிஷன்? தாய் மாமன் யாருன்னா பி. இது ரைட்டு தான். ஏன்னா இது சிஓ, அதாவது என்ன சி மதர், அது அவங்களோட பையன் ஏ, சி உடைய சிஸ்டர் கியூ, இது வந்து அவங்களோட பிரதர்ப்பா. அப்போ இதுல நமக்கு என்ன கண்டிஷன் மேட்ச் ஆகுதுன்னா, ரைட்டா, இந்த மெட்டர்னல் அங்கிள் என்பது ரைட்டு தான். தாய் மாமன் அப்படி என்பது சரி. பி என்பவர் ஏயின் தாய் மாமன். மூணாவது ஆப்ஷன் படிச்சிடலாம். கியூ என்பவர் ஏயின் தாய் வழி பாட்டி அப்படின்னு வருதுப்பா. ஓகேவா? அப்போ கியூ வந்து ஏவோட பாட்டியானா இல்லப்பா. நமக்கு என்னப்பா சொல்ல, சித்தின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல ஆண்டுன்னு சொல்லிடும். சியும் பியும் சகோதரிகள்னு சொல்றாங்க. பாருங்கப்பா, சியும் பியும் சகோதரிகள் இல்ல, சகோதர சகோதரிகள். ஒருத்தவங்க பிரதர், ஒருத்தவங்க சிஸ்டர் இல்ல. அப்ப லாஜிக் இது தப்பா இருக்கும்.
ரைட் பா. இந்த கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன் என்னன்னு பாருங்கப்பா. நான் கிழக்கை நோக்கி நின்று கொண்டு, நான் வந்து ஈஸ்ட் டைரக்ஷன்ல ஃபேஸ் பண்ணி நிற்கிறேன். ரைட்டா? இனிஷியலா அங்கிருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓகேங்களா, இடது பக்கம் திரும்புறோம். ரைட்டா? இடது பக்கம் லெஃப்ட் போயிருக்கோம், ஒரு பன்னெண்டு அடி நான் நடந்துரும். ரைட்டா? பிறகு வலது பக்கம், இது நம்ம ரைட் ஹேண்ட் சைட், இதுல ஒரு ஆறு அடி நம்ம நடக்கிறோம். ரைட்டா? அதன் பிறகு நான் தெற்கு, தெற்குன்னா கீழே. ரைட்டா? கீழே வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் வரும். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் என்ன சார், கடைசியாக மேற்கில் ஒரு ஆறு அடி நம்ம நடக்கிறோம். ரைட்டா? இது ஒரு சிக்ஸ் ஃபீட் வந்துட்டோம். ரைட்டுங்களா? இப்போ நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, பிறகு நான் அசல் புள்ளினா இதாம நான் ஸ்டார்ட் பண்ண இடம். ரைட்டா? இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளியை பார்க்கணும். இது என்னப்பா இது? மேலே தான் நம்ம போகணும். உங்க மேலே போறதுன்னா இது என்னப்பா இது? அப்போ நார்த்துப்பா. ரைட்டா? அப்போ நார்த்துனா நம்ம வடக்கு நோக்கி நம்ம போவோம். பிறகு நான் அசல் புள்ளியிலிருந்து எந்த திசையில் நம்ம நிற்கிறேன் பாருங்க. அசல் புள்ளினா இப்படிதான் வரும். அப்ப நம்ம வடக்கு நோக்கி நிற்கிறோம். ரைட் வா. அடுத்த கேள்வி, அவங்க ஒரு பேசிக்கா ஒரு ஏஜஸ் ப்ராப்ளம்னு கேட்டிருக்காங்க. Oh my mother is two times as old as brother அப்படின்றாங்க. என்னுடைய அம்மாவின் வயது எனது சகோதரன் வயதை போல இரண்டு மடங்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. நான் எனது சகோதரனை விட ஐந்து வயது இளையவன் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனால் எனது சகோதரியை விட மூணு வயது மூத்தவன். என்னுடைய சகோதரி, அப்ப இங்கிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ரைட்டா? மை சிஸ்டரோட ஏஜ் என்னப்பா? பன்னெண்டுப்பா. இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. My sister age, அப்ப சிஸ்டரோட வயசு பன்னெண்டு. ஃபைனலா கொஸ்டின் என்னமா கேட்குறா? மை மதரோட வயசு என்ன? இதான் கொஸ்டின் தான். பாருங்க, மதரோட வயசு என்னமா சொல்லியிருக்காங்க? பிரதர் ஏஜ் மாதிரி ரெண்டு மடங்கா இருக்கு. இது ஒரு பாயிண்ட். ரைட்டா? I am five years younger to my brother. ரைட்டா? அப்போ என்னோட ஏஜ் சும்மா ஐ அப்படின்னு எழுதிக்கலாமா? என்னோட வயசு, ரைட்டா, என்னுடைய பிரதரை விட ஃபைவ் இயர்ஸ் யங்கர், யங்கர்னா மைனஸ் ஃபைவ். இந்த பாயிண்ட் முடிஞ்சுங்களா? அதே சேம் டைம்ல but three years older to my sister. ரைட்டா? என்னோட வயசு என் சிஸ்டரை விட எத்தனை வயசு அதிகம்? மூணு வயசு அதிகம். அவ்வளோதான். இப்போ சொல்லுங்கப்பா, இந்த நபரோட வயது என்னப்பா? பன்னெண்டு பிளஸ் மூணு பதினஞ்சா? ரைட்டா? அப்போ நம்ம இதுல இருந்து யாரோட வயசை கண்டுபிடிச்சிடலாம்? பிரதரோட வயசை கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ பிரதரோட வயசு வந்து இருபதுப்பா. ரைட்டா? அப்போ மதரோட வயசு என்னப்பா? டூ டைம்ஸ் ஆஃப் பிரதரா? அப்போ நாற்பது வயசுப்பா. அப்போ அம்மாவின் வயது நாற்பது ஆகும். ரைட்பா. அடுத்த கேள்வி பாருங்கப்பா. மனோகர் அப்படின்றவர் ஒரு நார்த் டைரக்ஷன் நோக்கி போறாரு. அவங்க வீட்டுல இருந்து ஆரம்பிக்கிறார். இப்போ இதான் அவங்க வீடுன்னு வச்சுங்களேன். இதான் மனோகருடைய வீடுப்பா. அங்கிருந்து எப்படியோ போறாரு? டு the north அப்படின்னா மேற்கு நோக்கி போறாரு. இது ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? அங்கிருந்து எங்க போறாருன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போறாரு. After covering distance of hundred metre, நூறு மீட்டர் நடந்து போறாருப்பா. போன பிறகு டேர்ன் டு the right அப்படின்னா வலது பக்கம் போறாரு. எவ்வளோன்னா ஒரு நானூறு மீட்டர் நடக்கிறார். ரைட்டா? நானூறு மீட்டர்.
அங்கிருந்து turn to the right reaches the okay friend house after covering four hundred meter. Four hundred மீட்டர்னா இதான்பா. ஓகேங்களா? இது நூறுன்னு பார்த்தோம்னா இது நானூறுனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துருக்கும். அப்போ எப்படின்னா பிரிச்சுக்கலாமா? இது ஒரு ஹண்ட்ரட், இது ஒரு த்ரீ ஹண்ட்ரட். ஓகேங்களா? இது பிரிச்சிட்டோமா? ஓகே. ஃபைனலாக அவங்க ஃப்ரெண்ட் ஹவுஸை போய் ரீச் ஆகிட்டா இருக்கும். இதான் அவங்களோட ஃப்ரெண்டோட வீடு அப்படின்னு எழுதிக்கோ. ஓகேங்களா? என்ன கொஸ்டின் கேட்குறான்? In which direction and how far is the house from the friend from his house? அவனது வீட்டிலிருந்து அவனது நண்பன் வீட்டிற்கு என்ன திசை, என்ன தூரம், இதான் கொஸ்டின் தான். அவன் என்னப்பா வர இப்படி வந்தா இது என்ன டைரக்ஷன் பா பாருங்கப்பா. இது சவுத்து, இது ஈஸ்ட். அப்போ சவுத் ஈஸ்ட் தென்கிழக்குன்னு சொல்கிறோம். இதை நம்ம எப்படி நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா பித்தாகரஸ் தியரம் வழியாக கண்டுபிடிக்கலாம். இது நானூறு, இது எவ்வளோப்பா முந்நூறு, இது வந்து கண்டிப்பாக ஐநூறு ஆகுதுன்னா பித்தாகரஸ் தியரம் எக்ஸ்ன்னு வச்சுங்களேன் இதை. அப்போ x square equal to three hundred square plus four hundred square. Three square நைனுங்களா, four square சிக்ஸ்டீனா, இதை ஆட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவா. அப்போ நம்ம டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரூட் எடுத்தால் என்னப்பா இருக்கும்? ஃபைவா. அப்போ ஐநூறு மீட்டர்ப்பா. அப்போ ஐநூறு மீட்டர் என்னப்பா இருக்கும் பாருங்க. அவன் வீட்டில் இருந்து அவன் ஃப்ரெண்ட் ஹவுஸ் இப்படி தானே அவர் இந்த டைரக்ஷனில் வந்தா இதுவே சவுத் ஈஸ்ட் தென்கிழக்குன்னு சொல்கிறோம்பா. அப்போ ஆப்ஷன் ஏ சரியான விடை. டயக்ராமு கிளியராக போட்டிங்கன்னா போதும். ரைட் பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோவோட கொஸ்டின் பா. ஷேடோ பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னா ஈவினிங்கில் ஷேடோ எங்கே இருக்குன்னா ஆப்போசிட் டு the Sun. ஜென்ரலாகவே மார்னிங்காக இருக்கட்டும் ஈவினிங்காக இருக்கட்டும் ஆப்போசிட் டு the Sun. அப்போ ஈவினிங் என்பது சன் எங்கேதான் இருக்கும்? மேற்கு திசையில இருக்கும், வெஸ்ட் டைரக்ஷன்ல இருக்கும். இங்கே வந்து சன் வந்து இங்கே நம்ம ஷேடோ எந்த திசையில விழுனா அதுக்கு எதிர் திசையில விழும். ரைட்டாவா? கிழக்கு திசையில விழும். ரைட்டா? ஈஸ்ட் டைரக்ஷன்ல நம்மளுடைய ஷேடோ ஈவினிங்ல இங்கே தான் விழும். நம்மளோட நிழல் வந்து எங்கே தான் ஏற்படுத்துனா ஈஸ்ட் டைரக்ஷன்ல விழும். இப்போ என்ன கொஸ்டின் சொல்றான், ரீமாவுடைய ஷேடோ ரைட்டா அவளுக்கு பின்னாடி விழுதுன்றான். அப்ப ரீமா எந்த திசையை நோக்கி இருக்குன்னா ரீமா ரைட்டா வெஸ்ட் டைரக்ஷன் நோக்கி இருக்கணும். ரைட்டா? அவளுக்கு பின்னாடி தான் அவளோட ஷேடோ விழுது. ரைட்டா? அப்ப ரீமா வந்து வெஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி இருக்கணும்னு அர்த்தம். ரீமாவுக்கு பின்புறமாக தான் அவ ஷேடோ விழுது. அப்ப ரீமா ஃபேசஸ் வெஸ்ட். ரைட் பா. கேள்வி எண் பத்தொன்பது பாருங்க. ஒரு கிளாக் வந்து சரியா ரெண்டு மணி. அப்ப ரெண்டு மணினா எப்படி வரையலாம் பாருங்கப்பா. ரெண்டு மணி, இந்த முள் பன்னெண்டு, இது அவர் ஹேண்ட் இங்கே இருக்கும். கரெக்டுங்களா? இதான் டூ ஓ கிளாக். இந்த டூ ஓ கிளாக் அப்போ மினிட் ஹேண்ட், அதாவது சரியா சொல்ல நிமிடமுள் எந்த திசையை நோக்கி இருக்குன்னா நார்த் வெஸ்ட். ரைட்டா? இது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. ரைட்டா? இப்போ நார்த் வெஸ்ட்னா இதுக்கு இருக்கக்கூடிய இது நார்த் வெஸ்ட் கிடையாது, ஜென்ரலாக இது மேலே நார்த்து தானே, அதெல்லாம் இஷ்யூ. அவங்க சொன்ன கண்டிஷன் எழுதுறோம். இப்போ யூனிவர்சலாக நமக்கு என்னென்ன டைரக்ஷன்ஸ் தெரியும் பாருங்க. இது நார்த்து, இது நார்த் வெஸ்ட்டு, இது வெஸ்ட்டு. நம்ம ஓவராலாக எல்லா திசைகளையும் எழுதிடலாமா? இங்கே எழுதுங்க. அப்போ நார்த் வெஸ்ட்னா அதுக்கு பக்கத்தில் என்னவா இருக்கும்? நார்த் இங்கே வரும். இங்கே நார்த் ஈஸ்ட் இங்கே வரும். இங்கே ஈஸ்ட் வரும். அப்படியே பார்த்து எழுதிட்டே வாங்க, அப்படியே கிளாக் வைஸில் வாங்க. ஈஸ்ட்டுக்கு பக்கத்தில் இங்கே சவுத் ஈஸ்ட் வரும். ரைட்டா? இங்கே என்னவா இருக்கும்? சவுத் இங்கே இருக்கும். ரைட்டா? ஏன்னா நம்ம ஜஸ்ட் அந்த கிளாக்கை ரொட்டேட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ கேள்வி நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா சரியா ஆறு மணி அப்போ அப்போ ஆறு மணினா இது நம்ம அவர் ஹேண்ட் இங்கே இருக்கும், மினிட் ஹேண்ட் வந்து இங்கே இருக்கும். ரைட்டா? இதுதானே ஆறு மணி. இப்போ ஆறு மணிக்கு அவர் ஹேண்ட் எந்த திசையை நோக்கிவா இருக்குப்பா? சவுத் ஈஸ்ட். அப்போ தென்கிழக்கு திசையை நோக்கி. அப்போ ஆன்சர் வந்து சவுத் ஈஸ்ட். அடுத்து வாங்கப்பா, கேள்வி எண் இருபது வாங்குப்பா. சாம் என்பவர் ஒரு வடக்கு திசையை நோக்கி சென்று, ரைட்டா, அங்கிருந்து வலது புறமாக திரும்பி மீண்டும் வலது புறமாக திரும்பி ஓகே இடது புறமாக செல்கிறார் என வைத்துக் கொள்வோம். இப்பொழுது அவர் எந்த திசையை நோக்கி செல்கிறார்னா ஈஸ்ட் பா, கிழக்கு திசையை நோக்கி அவர் செல்கிறார்னு அர்த்தம். ரைட்டா? இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் டூல ரெண்டாவது பகுதியை பார்த்துருக்கோம்பா. ரைட்? அதில் TNUSRB S I and P C எக்ஸாமுக்கான admissions போயிட்டு இருக்கு. இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்பா.